வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் என்னென்ன செடிகள் நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் தாங்க நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ போட்டால் கண்டிப்பாக வந்து மாட்டிக்கும். விதைகள் மட்டும் தனியாக ஆர்டர் போடுறவங்களுக்கு மட்டும் வியாழக்கிழமை வரைக்கும் நம்ம டெலிவரி போடுவோம். முதலாவதாக பொடுதலை. இந்த பொடுதலை பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக சூப்பர்பாக இருக்குன்னு. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நீர் பிரம்மிங்க. இந்த நீர் பிரம்மி இந்த கொஞ்சம் வச்சிங்கனாவே போதுங்க, நல்லா வந்து வேகமாக படர ஆரம்பிச்சிரும். ஒரு மாதிரி வயலட் கலரில் சின்னதாக பூவும் பூக்குங்க. இது வந்து ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கு நிறைய பேர் இப்போ வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மகிட்டயும் ஸ்டாக் கம்மியாக தாங்க இருக்குது. இதனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 45 ரூபாய். யாருக்காவது வேணும்னா புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தொட்டாசினிங்கி செடிங்க. இந்த தொட்டாச்சினிங்கி செடி வாஸ்து செடியாக நிறைய பேர் வீடுகளில் வளர்த்துட்டு வராங்க. காலை நேரத்தில் இதை தொட்டுட்டு வந்தால் ரொம்பவே நல்லது. இதனுடைய விலை 30 ரூபாய். வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்சுலின் செடிங்க. இந்த இன்சுலின் செடி பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக வந்துடும். ஒரு பெரிய பேக்கில் வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து பெரிய செடியாக வந்துடுங்க. இதனுடைய இலைகள் வந்து சுகருக்கு ரொம்பவே நல்லது. அதனால் நிறைய பேர் தங்களுடைய வீடுகளில் இதை வளர்த்துட்டு வராங்க. இதனுடைய விலை 25 ரூபாய். அதே போல் அடுத்ததாக இது அழகு செடியாக இருக்கக்கூடிய இந்த ஸ்பைடர் பிளான்ட்டுங்க. இது வந்து பச்சை வண்ணத்துலேயும் வெள்ளையில் பார்டர் அடித்த மாதிரி வரக்கூடிய வெரைட்டி. இதனுடைய விலை 25. அடுத்தது பார்த்தீங்க, அடுத்ததாக கற்பூரவள்ளி செடிங்க. இதனுடைய விலை 15 ரூபாய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் செடி. சுண்டக்காய் செடி நம்ம ஆரம்பத்தில் 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். அந்த சின்ன செடி நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லைங்க. இந்த மாதிரி பெரிய செடியாக தான் இருக்குது. இதனுடைய விலை 25 ரூபாய். யாருக்காவது சுண்டக்காய் செடி வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். ஒரு செடி வச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு நிறைய வீட்டுக்கு தேவையான காய்களை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இண்டோர் பிளான்ட்டில் ஃபிலோடென்ட்ரல் வெரைட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பவுல் மேக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபாய். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா புளிச்சக்கீரை செடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எங்கிட்ட வந்து ஒரு 7 செடி இருக்கும்னு நினைக்கிறாங்க. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாய். யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே கம்மியான செடி தான் எங்கிட்ட இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வெட்டி வேருங்க. இந்த வெட்டி வேருனுடைய விலை வந்து 35. இதை நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வச்சிங்கனாவே போதும். ஒரு பேக்கில் வச்சிங்கன்னா ஃபுல்லாக படர்ந்துடும். நீங்கள் வேரை வந்து ஒரு 7-8 மாதத்துக்கு ஒரு தடவை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான வெட்டி வேரை நீங்களே கலெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு விதைகள்லே அதிகமாக வந்து மல்டிப்ளை ஆகி வளரும். இதை வந்து நான் பேக்கில் வச்சு பார்க்குறப்போ அந்தளவுக்கு நல்லா க்ரோத் இல்லைங்க. நல்லா அகலமாக இருக்கக்கூடிய பேக்லேயும் அதே போல் வந்து நம்ம மண்ணில் வைக்கிறப்பையும் நல்லா படுறது. கொஞ்சம் தண்ணி போகிற இடத்துல வைங்க. இதனுடைய விலை 35. அதே போல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி நல்லாவே வளருதுங்க. நீங்கள் வந்து பேக்லேயும் வைக்கலாம், குட்டி பேக்லேயும் வைக்கலாம், எதில் வேணாலும் நல்லா படருது. நல்லா.